எங்களுக்கு ஒரு நலவாரி அமைச்சு தரணும்னு சொல்லி தொழில்துறை அமைச்சர் அவரை பார்த்து அவரே எங்கள் மாநாட்டில் வர வச்சு இருந்தோம் திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா அந்த அப்போது டிசம்பர் இருபத்தி மூணாந்தேதி வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டதுனால தொழில்துறை அமைச்சர் அவரை வர முடியல நம்ம அடுத்த அமைச்சர் கே ஏ நேரு அவர்களால் வர முடியல சரி அதுக்கப்புறமேட்டு அவங்களுக்கு நாங்கள் அழைப்பு கொடுத்திருந்தோம் சரி இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு நலவாரி அமைச்சு கொடுத்தீங்கன்னா எங்கள் தொழில் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் இருக்கு இந்த வெயில் காலத்தில் நிறைய குடும்பங்கள்லாம் எரிஞ்சு ஃபயர் ஆகுது ஃபயர் ஆகும்போது எங்களுக்கு அழுது அதுக்கு அடுத்தபடியாக இந்த தொழில் சார்ந்து நாங்கள் ஒன்றும் பண்ண முடியல ஏதாவது எங்களுக்கு நான் இழப்பீடு நீங்கள் கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது இழப்பீடு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்னு நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம் அது விஷயமா எந்த ஒரு இதுவுமே நடவடிக்கையுமே எங்களுக்கு இது பண்ணலை இப்போ இந்த சடவரிலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய எங்கள் தொழில் சார்ந்த நபர்களோட குடங்கள் இந்த வெயில் காரணமாக ஃபயர் ஆகிருக்கு நாங்கள் இழப்பீடுகள் எதுவும் தினாதனால நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு எங்க தொழிலை நான் எது பண்ண முடியல சில தொழிலாளர்கள் தற்கொலை முயற்சி அளவு கூட போயிட்டாங்க ஏன்னா நாங்கள் ஊர் மட்டும் அவங்களை பாதுகாத்து ஒன்னு ஒன்று கஷ்டப்பட்டு சேர்த்தா போடணும் மறுபடியும் நாங்கள் மீண்டும் இந்த தொழிலை கொண்டு வரது எங்களுக்கு பெரிய கஷ்டமா இருக்கு இதுக்கானடி இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஏதாவது ஒரு நலவாரை அமைச்சு கொடுத்து இது மாதிரி பாதிக்கப்படும் போது எங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சாங்கன்னா எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும் ஒரு முடிச்சிட்டு செத்து போகிற ஒரு மனுஷனுக்கு கூட இந்த கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபாய் நஷ்டங்களுக்கு தராங்க அவங்க எவ்வளோ கவர்மெண்ட் தராங்க மாதிரி பாதிக்கப்பட்டு தொழிலாளர்கள் தவறு விழுந்தோ இல்ல மின்சாரம் தாக்கியோ இறந்து இறந்து அந்த குடும்பங்களோட அடுத்த கட்ட நிலைமை கேள்விக்குரியாயிடும் இது மாதிரி பாதிக்கப்பட்ட தொழிலாளர் குடும்பத்துக்கு அரசாங்கத்தில இருந்து ஏதோ ஒரு உதவித்தொகையோ இல்ல அந்த குடும்பத்தை சார்ந்த பெண்களுக்கோ அந்த குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கோ ஏதோ ஒரு அரசு உத்தியோகம் கொடுத்தாங்கன்னா அந்த குடும்பம் அடுத்தபடியா வாழ்றதுக்கு ஒரு வழி கிடைக்கும் இன்றைக்கு போட்டியில் வந்து நாங்கள் தொழில் செய்கிற ரொம்ப கஷ்டமாக இருக்குது எந்த ஒரு நலத்திட்டமும் இல்லாமல் நாங்கள் எங்கள் தொழிலே இன்றைக்கி ரொம்ப கஷ்டமான நிலைமை நடத்திக்கிறோம் குடோன் வச்சு வாடகை கொடுக்குறதுலேருந்து தொழிலாளர்களை வச்சு சம்பளம் கொடுத்து ஒரு மண்டபத்தில் பேசி ஒரு வேலை இருக்கிறது எங்களுக்கு பெரிய போராட்டமாக இருக்குது எங்களுக்கு கஷ்டமான நிலமையில் இந்த இந்த எலெக்ஷன் நேரத்தில் அதனால் தான் நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம் எங்கள் தொழில் சார்ந்து எந்த ஒரு கட்சிக்காரங்க எங்களுக்கு ஆதரவு கொடுத்து எங்க தொழிலுக்கு உங்களோட குரலை நாங்க பாராளுமன்ற நாடாளுமன்றத்துல எதிரொலிக்கிறோம் அவங்களுக்காக எங்களுடைய ஓட்டு அவங்களுக்காக நாங்க இந்த தடவை போடறாங்க ஒரு முடிவில் இருக்கிறோம் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எங்க தொழிலாளருக்கு நலவாரியம் வழங்க வேணும் அதே போல மத்திய அரசாங்கத்துல பல திட்டங்கள் இருக்கு மத்திய அரசாங்கத்துல பாத்தீங்கன்னா விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் மூலம் பொற்கொள்ள ராசாரிய தச்சு வேலை செய்யக்கூடியவர்கள் அது போல கட்டிட தொழிலாளர்களுக்கெல்லாம் அந்த வாகியத்துல உறுப்பினர் ஆகியிருக்காங்க நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா இருக்கக்கூடிய மாநில அரசாங்கத்துல மத்திய அரசாங்கம் தரக்கூடிய அந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தில் எங்களையும் இந்த டெக்கரேஷன் தொழிலாளர்கள் தங்கல் தொழிலாளர்கள் மேடை அமைக்கக்கூடியவங்க சாமியானம் போடக்கூடியவங்க வாழமரம் கட்டக்கூடியவங்க இப்படி பல தொழிலாளர்கள் எங்கள்கிட்ட எடுக்கிறாங்க அரசு கல்லூரி மாணவர்கள் சட்டக்கல்லூரி மாணவர்கள் இன்னும் தனியார் கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பகுதி நேரமாக அவர்களுடைய விடுமுறை காலங்களில் சனி ஞாயிறு போல காலங்களில் மண்டபத் தலைவர்களோடு டெக்கரேஷன் தொழில் பண்ணுறாங்க கேட்டரை ஒத்துழைப்பு பண்ணுறாங்க அதே நேரத்தில் சர்விங் பண்ணுறதுக்கு வராங்க இப்படி மறைமுகமான தொழிலாளர்களும் எங்கள் கூட நிறையா இருக்கிறாங்க இந்த தொழிலை தம்பி பெரிய வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய எங்களுக்கு ஒரு தலை நல வாரியம் அமைச்சு கொடுக்கணும் அதுபோல் எங்கள் தலைவர் சொன்னது போல் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தரக்கூடிய மாநில அரசு எந்த வந்துங்க அரசு அரசு சாராத தொழிலாளர்கள் அமைப்பு சாராத தொழிலாளர்கள் நாங்கள் வந்து எந்த அரசியல் கட்சியும் சம்பந்தப்பட்டவங்க கிடையாது அதே நேரத்தில் எந்த தொழில் பாருங்க அரசு நடத்தக்கூடிய பெரிய பெரிய விழாக்களாக இருக்கட்டும் அஞ்சு லட்சம் பேர் சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய மகாநாடாக இருக்கட்டும் அஞ்சு லட்சம் பேர் உட்காரக்கூடிய இருக்கைகளை போடுறோம் அந்த இருக்கைகளை திருப்பி சுத்தம் பண்ணி மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்துக்கொண்டு போய் சேர்க்குறோம் அதே போல அரசு நடத்தக்கூடிய பல பல விழாக்களில் வந்து எங்கள் தொழிலாளர் ஈடுபடுறாங்க இந்த தேர்தல் நேரத்தில் பாருங்க மேற்கு தொடர்ச்சி மலையில் யாரும் போக முடியாத இடத்துக்கு வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப் பெட்டியில் எடுத்துக்கொண்டு போகிறது எங்க தொழிலாளர்கள் இருக்கிறாங்க அன்னைக்கெல்லாம் கோவேரி கல்வி மூலியமாக ஓட்டு பெட்டி கொண்டு போறது எங்கள் தொழிலாளிகள் தான் எங்கள் தொழிலாளர்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஐம்பது அறுபது வருஷமாக வயதிகம் அடைஞ்சு வீட்டில் இருக்கிறாங்க அரசாங்கத்துல எங்கே கேட்குறோம் வயதாகி வீட்டில் இருக்கக்கூடிய எங்க தொழிலாளர்களுக்குமே ஒரு ஓய்வூதியம் கொடுக்கணும் எத்தனையோ ஓய்வூதியம் மாதிரி எங்க தொழிலாளர்களும் எங்களுக்கு மூத்த தொழிலாளர்கள் அறுபது வருஷம் எழுபது வருஷம் வாங்கி வீட்டில் இருக்கிறாங்க அவங்களுக்கு ஒரு ஓய்வூதியம் வரணும் எந்த தொழிலாளர்களுக்குமே வந்து நலவாரி அமைச்சு கொடுக்கணும் மத்திய அரசாங்கத்தில் தரக்கூடிய விஸ்வகர்மா யோஜனை